நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறைக்கு பயன்படுத்தப்பட்ட சொந்த பயன்பாட்டு வாகனத்தை திண்டுக்கல் உரிமை குரல் வாகன ஓட்டுநர் சங்கம் சார்பாக சிறைப்பிடிக்கப்பட்டது. வாகனங்கள் அனைத்தும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதில் டி போர்டு வாகன பிளேட் ஒட்டி இயக்கப்பட்டது தெரியவந்தது. பழனி அடிவாரத்தில் பல ஆண்டுகளாக இருந்த சித்தநாதன் விபூதி கடை நீதிமன்ற உத்தரவின் பேரில் மாவட்ட நிர்வாகம் கடையை அகற்றியது. பழனி கிரிவலம் வீதியில் எந்த கடையும் இருக்கக்கூடாது என உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. கோயில் சார்பில் உள்ள பஞ்சாமிரத கடைகளையும் அகற்ற நீதிபதி உத்தரவு. பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்திய வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டிக்கு விதித்த 3 ஆண்டு சிறை தண்டனையை ரத்து செய்தது. சென்னை உயர்நீதிமன்றம் 1998இல் ஒசூர் பாகலூரில் நடந்த போராட்டத்தில் பேருந்துகள் மீது கல் வீசி தாக்கிய வழக்கில் 3 ஆண்டு சிறை நிரூபிக்க வலுவான ஆதாரங்கள் இல்லை என்பதால் வழக்கில் இருந்து விடுதலை. கோயம்புத்தூர் நெடுஞ்சாலைத்துறை ரீதியான தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுடன் முதலாவது காலாண்டு கூட்டம் திருச்சி ரோட்டில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் இன்று மதியம் 3 மணிக்கு ஹரிகிருஷ்ணன் ஏடி அவர்கள் தலைமையில் கூட்டம் நடந்தது. அதில் கோவை தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். அதில் நமது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிர்வாகிகள் ராஜபாண்டியன், ஜெயச்சந்திரன் இருவரும் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் ரோடு சேஃப்டி, ரோட்டோர ஆக்கிரமிப்பு கடைகள் மற்றும் தகவல் பலகைகள், மோசமான ரோடுகளில் ஏற்படும் விபத்துகள் மற்றும் ஸ்பீட் பிரேக் ரிஃப்ளெக்டர்கள், சாலை விரிவாக்கம், சாய்பாபா காலனி மேம்பாலம், கணுவாய் செல்லும் லாலி ரோடு மேம்பாலம் இவைகளை பற்றி கோரிக்கைகளும் யோசனைகளும் கலந்துரையாடலும் நடந்தது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.